தீபாவளி அன்னைக்கு வாங்கவே கூடாத பொருட்கள் என்ன தெரியுங்களா? பொதுவாக நம்ம எல்லாருமே தீபாவளி அன்னைக்கு இனிப்பு பலகாரங்களை எல்லாம் சாப்பிட்டு வெடி வெடித்து ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடுவோங்க. தீபாவளிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவோம். அதாவது துணிமணி, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, ஆடைகள் எல்லாமே வாங்கி ரொம்பவே அந்த நாளில் வந்துட்டு சந்தோஷமாக கொண்டாடுவோங்க. ஆனால் அன்னைக்கான நாளில் ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவலெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு இரும்பு பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எண்ணெய், நெய் போன்ற பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரக்கூடாதுங்க. நமக்கு தேவைப்படுது அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடியோ 3 நாளைக்கு முன்னாடியோ வாங்கிக்கலாம். ஆனால் தீபாவளி அன்னைக்கு வாங்கக்கூடாதுங்க. அடுத்ததாக கண்ணாடி பொருட்கள், கண்ணாடி அதாவது முகம் பார்க்குற கண்ணாடியோ இந்த மாதிரி கண்ணாடி பொருட்கள் வந்துட்டு வாங்கக்கூடாதுங்க. அடுத்ததாக கத்தி, கூர்மையான பொருட்கள் இது எல்லாமே வாங்கக்கூடாதுங்க. அந்த நாள் ஒரு இனிமையான நாள். அந்த நாளை வந்துட்டு இனிமையாக தொடங்குற மாதிரி பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கலாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா தங்கம், வெள்ளி பொருட்கள், இது மாதிரி பொருட்கள் எல்லாமே தீபாவளி அன்றைக்கு வாங்கலாங்க.